இன்னைக்கு பணம் பணம் பணம்னு ஒரு குரூப் வாழ்க்கை ஃபுல்லா ஓடுறான். ஐம்பத்தெட்டு அறுபது வரைக்கும் ஓடி சம்பாரிச்சு எல்லாம் சேர்த்து வச்சுட்டு என்னப்பா என்ன பண்ண போற? அறுபதுல இருந்து எழுபதுக்குள்ள இந்த அறுபது வரைக்கும் சம்பாரிச்சதை செலவு பண்ணிடுறான். கிட்னி ஃபெயிலியர், அது ஃபெயிலியர், இது ஃபெயிலியர், மொத்தம். அதை வேற நம்மக்கிட்ட என்ன சொல்றான் பாரு, நான் சம்பாரிச்சதுனால தானே இப்படி செலவு பண்ண முடிஞ்சிச்சு. நான் சொல்றேன், நீ சம்பாரிச்சதுனால தான் செலவு பண்ண, நீ ஒழுங்கா இருந்திருந்தீன்னா இது வந்திருக்கவே வந்திருக்காது. உடம்ப பார்க்கறது இல்லை, பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை, டயத்துக்கு சாப்பிட்றது இல்லை, நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு சாப்பிட்றது, டயத்துக்கு படுக்கிறது இல்லை, ஃபோனை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். நல்லா கவனிங்க, எல்லாத்துக்கும் ஒரு பிரமாணம் இருக்கு. என்ன சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும் இருக்கு. ஒரு காலத்தில் நமக்கு அதெல்லாம் தெரியாது, உண்மைதான். கிடைக்கிற போதெல்லாம் என்ன பண்ணுறோம், அடிச்சு நவுத்திடுவோம். ஒரு இடத்துல கத்துற ஒரு அலாரம் கொடுப்பாரு, இங்கே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கன்னு. அந்த அலாரத்தை கேட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ண தொடங்கிட்டீங்கன்னா டாக்டர்கிட்ட போக வேண்டிய வேலையே இருக்காது.